ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயன் அத்தனை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம நிலா பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கடுப்பில் இருக்காங்க. ஏன்னா நடேசன் பார்த்த வேலை அப்படி. அவங்க பாட்டுக்கு தனியாக ப்ரைவசியாக அந்த ரூமில் இருந்தாங்க. சோழனை உள்ளே அனுப்புனதும் இல்லாமல் இனி நீ உள்ளே தான் படுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லாருக்கும் காது கேட்குற மாதிரி சீக்கிரமாகவே இந்த வீட்டில் ஒரு குழந்தை சத்தம் கேட்கணும்னு வேற சொல்லிட்டாங்க. இதை கேட்டு நிலா பயங்கர கோவத்தில் இருக்காங்க. சோழன் முகத்தை கூட பார்க்க மாட்டுறாங்க. அதுக்கப்புறம் கடுப்பாக உட்காந்துட்டு இருக்காங்க தூங்காமல். அதுக்கப்புறம் இப்போ என்ன நீங்கள் ப்ரைவசியாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க, அவ்வளோதானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருக்கிற இடத்துக்கு நேராக டேபிள் அது இதுன்னு தள்ளி வச்சு ஸ்க்ரீன் போடுற மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி விட்டுடுறாரு. இப்போ நிலா ஓரளவு கம்ஃபர்டபுளாக இருக்குது. இருந்தாலுமே சோழன் மேலே நம்பிக்கை இல்லை அவங்களுக்கு. தப்பு தப்பாக தான் யோசிக்கிறாங்க. படுத்தாலே அதே மாதிரி தோணுது அப்படின்னு சொல்லி தூங்காமே இருந்துடுறாங்க. காலையில் எந்திரிச்சு வரும்போது முகமெல்லாம் ரொம்ப வீக்கமாக இருக்குது. என்னாச்சுப்பா அப்படின்னு சேரன் கேட்கும்போது ஒன்றும் இல்லைண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சோழனை திரும்பி பார்க்குறாங்க. எதுவும் பிரச்சனை இல்லையே அப்படின்றாங்க. சேச்சே என்னென்ன என்னை அவ்வளோ கேவலமாக நினச்சிட்டியா அப்படின்னு சோழன் வந்து கேட்கவும் போயிடுங்க இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து சோழன் கிட்ட கத்துறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேரன் இருந்துட்டு என்னாச்சுப்பா சரியாக தூங்கலையோ அப்படின்னு கேட்கவும் இல்லைண்ணே எனக்கு தூக்கமே வரல, ஒரு மாதிரி இருக்குது, அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. எப்பவுமே நான் என் அவ்வளோ பெரிய வீட்டில் எங்கள் வீட்டிலையே நான் தனியாக தான் தூங்குவேன். இங்கே உள்ள ஒரு ஆள் இருக்கிறாங்க அப்படின்னும் போது எனக்கு எப்படி தூக்கம் வரும், அதுவும் புது இடம் அப்படின்லாம் சொல்லிட்டு சொல்கிறாங்க. புரியுதுப்பா எனக்கு, இதுக்கு நான் வேற ஒரு வழி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா பார்த்து நிலாவுக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. சரி நான் இன்னைக்கு ஃப்ரைடே, எப்போவுமே எங்கள் வீட்டில் நாங்கள் கோயிலுக்கு போவோம். ரொம்ப நாள் ஆச்சு கோவிலுக்கு போய். நான் பல்லவனு கூட ஒரு நாள் போனேன், அது ரொம்ப தூரமாக இருக்கிற மாதிரி தோணுது. இந்த பக்கம் ஏதோ முருகர் கோயில் இருக்கிறதா சொன்னான். எல்லாரும் போயிட்டு வருவோமா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வேலை இருக்குது, இன்ஜினியர் வேறு வரேன்னு சொல்லியிருக்காருப்பா, என் வேலை என்ன பண்ணுறது, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் வேணா சோழனை அனுப்பட்டுமா அப்படின்னு. வேணாண்ணே நானே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பாண்டியன் அப்படின்னு சொல்லிட்டு வேணாம், எல்லாருக்குமே வேலை இருக்கும்ல, இன்னொரு நாள் நீங்களே பிளான் பண்ணுங்கள், என்னைக்கு ஃப்ரீயாக இருக்கீங்களோ அன்றைக்கி ஃபேமிலியோடு எல்லாரும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சேரன் வந்து ஒரு மாதிரி சந்தோஷப்படுற மாதிரி பண்ணுறாரு. என்னாச்சுன்னே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லைப்பா குடும்பத்தோடு போயிட்டு வரலாம் அப்படின்னு உன்னையும் எங்கள் குடும்பத்தோட சேர்த்துக்கிட்டியா, அதை நீயா சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்பா ஏதாவது ஆப்ஷன் இருக்கா நீ இங்கேயே இருக்கிறதுக்கு, எங்கள் கூடவே இருக்கிறதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம நிலா இருந்துட்டு அண்ணே ப்ளீஸ்ண்ணே அப்படின்ட்டு, சரிப்பா நான் கேட்கல, ஒரு ஆசை அவ்வளவுதான், அதனால தான் நான் கேட்குறேன். பல்லவனுக்காக தான், பல்லவனை நினச்சாதான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, கண்டிப்பாக அவனால் தாங்கிக்கவே முடியாது, ஏதாவது ஒன்று பண்ணி அவன்கிட்ட உண்மையை ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நீயே சொல்ல பார்க்குறியாப்பா, நான் உன்னை ரொம்ப சிரமப்படுத்துகிறேன்னு நினைக்கிறியா அப்படின்லாம் சொல்லி ரொம்ப தர்ம சங்கடமாக இருக்குன்னுலாம் சொல்லிட்டு இருக்காரு. அப்போ நிலா இருந்துட்டு போகிற போக்கில் பார்த்துக்கலாம் விடுங்கண்ணே அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பல்லவன் கிட்ட கேட்குறாங்க, இன்னைக்கு உனக்கு காலேஜ் இருக்காடா அப்படின்னு. இல்லை நீ இன்னும் ரெண்டு மூணு நாள் இருக்குது, ஸ்டடி லீவ் விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி அன்னைக்கு ரெண்டு கோயில் இருக்குன்னு சொன்னேன், ஒரு கோயில் போயிட்டு வந்துட்டோம், இன்னொரு முருகர் கோ முருகர் கோயில் இருக்குன்னு சொன்னேன்ல, அங்கே போயிட்டு வருவோமா அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே போகலாம், ஆனால் அங்கே நிறைய சட்ட சிக்கல்கள் இருக்கே அப்படின்றாங்க. என்னாச்சு அப்படி என்ன அப்படின்றாங்க. இந்த பக்கம் போனோமா அன்னைக்கு கார்த்திகா வந்தாங்களா அப்படின்ட்டு. ஆ வந்தாங்க. இந்த பக்கம் போனால் இன்னொருத்தர் வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யார் அப்படின்ட்டு. அதான் சொன்னனே நம்ம பாண்டி அண்ணனை டாவடிக்கிறாங்க ஒரு அண்ணின்னு, அவங்க தான் அப்படின்ட்டு. அண்ணினே முடிவு பண்ணிட்டியாடா அப்படின்றாங்க. அண்ணனுக்கும் உள்ளுக்குள்ளே பிடிச்சிருக்குது, ஆனால் நம்ம ஃபேமிலியை பார்த்தா அவங்க ஃபேமிலிக்கு ஆகாதா, அதனால அண்ணன் விலகியே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே நிறைய வாட்டி வந்து அவங்க அப்பா பிரச்சனை பண்ணியிருக்காரு இங்கே வந்து, எதுக்கு உன் பையன் என் பொண்ணு கூட பேசுகிறான்னு அப்படின்ட்டு. அப்போ பாண்டியன் பேசுகிறானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது எங்கே பேசும் அப்படின்ட்டு. அதானே வீட்டில் இருக்கிறவங்கக்கிட்டே பேசாது பெருசா அப்படின்ற மாதிரி நம்ம நிலா சொல்லிட்டு இருக்காங்க. சரி பரவாயில்ல, மீட் பண்ணுற சாய்ஸ் கிடைச்சா ஏதாவது ஒரு விட்டை போட்டு விடுவோம் அப்படின்றாங்க. அவரெல்லாம் வரமாட்டார், அவங்க மட்டும் வருவாங்க லீவாக இருந்தால். மேபி அவங்களுக்கும் இப்போ ஸ்டடி லீவாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓ காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறாங்களா அப்படின்ட்டு. ஆமாம் அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு நம்ம இந்த கோயிலுக்கு தான் போகிறோம் அப்படின்ட்டு நிலாவும் ப பல்லவனும் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு போகிறாங்க. நிலாவோட பிளான் என்னென்னா, ஒன்று சேரனுக்கு கல்யாணம் ஆகணும், இல்லாட்டினா பாண்டியனுக்கு கல்யாணம் ஆகணும். அப்படி கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா அண்ணி இன்னொரு அண்ணி அந்த வீட்டுக்கு வந்துடுறாங்க. நிலா அங்கேருந்து கிளம்பி போகிறதுக்கு ஸ்பேஸ் இருக்கும். ஸோ பெருசாக வந்து பல்லவனுக்கு பாதிப்பு இருக்காது நிலா அங்கேருந்து போனாலும், ஏன்னா இன்னொரு அண்ணி இருக்காங்கங்கிற ஒரு சந்தோஷம். அவரோட அவரை பொறுத்த வரைக்கும் அதுதான் தேவை அப்படிங்கிறதுனால கள களத்தில் இறங்கிட்டாங்க. ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தருக்கு கல்யாணம் நடந்துடணும், இங்கே பேசணும் சரியாக வரலை அப்படின்னும் போது நம்ம அங்கே பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கார்த்திகா தைரியமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க, நான்லாம் உங்களை மாதிரி கிளம்பி வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால சரி இந்த பக்கம் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கோயிலுக்கு போகிறாங்க. அவங்க சொன்ன மாதிரியே அந்த பொண்ணு வராங்க. வரும்போது கூட அவங்க அம்மாவும் வராங்க. அவங்க வந்து நிலாவை பார்த்துட்டு நல்லாவே தெரியுது அவங்களுக்கு, நடேசன் அண்ணனோட மருமக அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எம்மா அத்தா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆ சொல்லுங்கம்மா அப்படின்ட்டு நிலா போயிட்டு ரொம்ப சாஃப்டாக பேசுகிறாங்க. அண்ணி வேண்டாம் அண்ணி நம்ம போயிடலாம் அப்படின்ட்டு. ஏண்டா மருமவனே என்கிட்ட பேச மாட்டியாடா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லத்த தேவையில்லாமல் எதுக்கு நான் பேசுவேன், நீங்களும் என் மேலே பாசமாக பேசுவீங்க, ஆனால் எங்கள் வீட்டுக்கு வர மாட்டீங்க, எங்களையும் உங்கள் வீட்டில் சேர்த்த மாட்டீங்க, எல்லாத்துக்கும் மேலே உங்கள் புருஷன் வந்தாருன்னா அப்படியே தெரிச்சு ஓடுவீங்க, எதுக்கு இந்த வேலையெல்லாம் அப்படின்ட்டு. அந்த ஆள் வரட்டும் இன்னைக்கு, அப்படியே சட்டியில் போட்டு கடைஞ்சிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம பல்லவன் சிரிக்கிறாரு. ஏண்டா மருமவனே அப்படி சிரிக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது நம்ம பல்லவன் இருந்துட்டு, நீங்கள் கடைவீங்களா அவரு கடைவீங்களான்னு எனக்கு இல்லை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி எப்போவுமே நீ கிண்டல் தான் பண்ணிட்டு இருப்ப பண்ணிட்டுரு, ஏம்மா நீ தான் இந்த நடேச அண்ணன் வீட்டோட மருமகளா அப்படின்னு கேட்குறாங்க. தெரிஞ்சு தானே பேசுகிறீங்க, அப்புறம் என்ன கேட்டுக்கிட்டு அப்படின்னு நிலா கேட்கவும், நல்லா வாயாடியாக தான் இருக்க, நல்லா கெட்டிக்காரத்தனமாக தான் பேசுகிற அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் பேசுனதில் என்ன கெட்டிக்காரத்தனத்தை பார்த்துட்டீங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க.
நல்லா வாய்ப்பு கொடுக்குறேம்மா, நல்லா பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து பார்த்துட்டு அப்படியே ரசிக்கிறாங்க. ஏன் அப்படி பார்க்குறீங்க அப்படின்ட்டு. இல்லை பெரியவனுக்கு கல்யாணம் ஆகும், அதுக்கப்புறம் என் பிள்ளைய மூணாவது பையனுக்கு கொடுக்கலாம், நான் கண் கூட அந்த கல்யாணத்தை பார்க்கலாம் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன், கடவுள் கண்ணை திறக்க மாட்டுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் பெரியவருக்கே கொடுக்கலாமே அப்படின்றாங்க. இந்த சிறுக்கி மூணாவது பையனெல்லாம் காதலிக்கிறாளாமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வானதி வெக்கப்பட்டு சிரிக்க, அண்ணி வெக்கமா அப்படின்னு பல்லவன் அவங்களையும் கலாய்க்கிறாங்க. ஆமாம் இவன் நல்லா உங்ககிட்ட பேசுகிறானா, நல்லா ஒட்டிக்கிட்டான் போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அவனுக்கு என்ன, அவன் என்கிட்ட நல்லா தான் பேசுகிறான் அப்படின்றாங்க நிலா. அப்போ வானதி இருந்துட்டு, இவன் என்னை எப்பவுமே திட்டிகிட்டே இருப்பான், இவன் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு இவனை வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. உடனே பல்லவன் டல்லாகிறாரு. ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, நீங்கள் விளையாட்டுக்கு பேசுறீங்கன்னு தெரியாமல் பாருங்க டல்லாகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. டேய் நீயாடா டல்லாகிறியாடா அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணி அந்த மாதிரி மட்டும் பேசாதீங்க, நீங்கள் விளையாட்டுக்கு கூட நாங்கள் நாலு பேரும் எப்போ ஒன்றா இருக்கணும்னு ஆசைப்படுறோம், நீங்களும் நிலா அண்ணி மாதிரியே ரொம்ப சமத்தா வரணும் ஆ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே அவங்களுக்கும் ஆசையாக இருக்குது, சீக்கிரமாகவே அந்த முருகன் கண்ணை திறக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம நிலா இருந்துட்டு, சரி யாராவது ஸ்டெப் எடுப்பாங்க எப்பயாவது நடக்கும் அப்படின்னு நினைக்கிறத விட சோழன் என்ன அண்ணனுக்கு கல்யாணம் அனுப்ப அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைச்சாரு, அவர் பாட்டுக்கு பண்ணிக்கிட்டாருல, அப்புறம் என்ன இப்போ எத்தனாவது வருஷம் படிக்கிறா உங்க பொண்ணு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவட்டியை கேளுங்க அப்படின்றாங்க. உடனே நம்ம நிலா இருந்துட்டு கேட்குறாங்க, இப்போ செகண்ட் இயரா தேர்ட் இயரா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தான் ஃபர்ஸ்ட் இயர் அப்படின்றாங்க. ஆமாவா, சரி ஓகே, இன்னும் ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணணும்ல, பேசாமல் கல்யாணம் பண்ணிக்கோ, அதுக்கப்புறம் படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் படித்து முடிச்சிடுறேன், அப்புறம் அப்போ தான் சேரன் மாமாவுக்கு கல்யாணம் ஆகும் சோழன் மாமாக்கான மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. சோழன் மாமாக்கான மாதிரியெல்லாம் சேரன் மாமாக்கு ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்க நம்ம வானத்தி இருந்துட்டு, ஏன் சோழன் மாமாவை விட சேரன் மாமா ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கரெக்டு தான், அதுதான் எங்கள் பிரச்சனையே, சோ சேரன் அண்ணாவுக்கு பொய் சொல்ல தெரியாது சோழன் அண்ணா மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நிலா வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க, பொய் சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம், ஒருவேளை இவன் தெரிஞ்சிருச்சோ இவனுக்கு, இல்லை தெரியாத மாதிரி நடிக்கிறானா அப்படிங்கிற மாதிரிலாம் உள்ளுக்குள்ளே தோண ஆரம்பிச்சிடுச்சு. சரி ரொம்ப நேரம் இருந்தான்னா இவ்வளோ நேரம் ஆச்சாடி அப்படின்னு கத்துவார், நான் கிளம்புறேன் வாமா அப்படின்ட்டு அவங்க பொண்ணை கூப்பிட்டு போகிறாங்க. இதுலயே தெரியுது நீங்கள் பயப்படுறீங்களா அவங்க பயப்படுறாங்களான்ட்டு. நீ சும்மா இருடா, நீ எப்போயாவது ஏதாவது சொல்லிட்டே இருப்பான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிலா இருந்துட்டு பல்லவன் கிட்ட விசாரணையை போடுறாங்க, அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன பிரச்சனை, அவங்க ஏன் இந்த குடும்பத்து மேலே கோவமா இருக்காங்கன்னு. ஐயோ அண்ணி இவங்கன்னு இல்லை, இந்த குடும்பத்து இந்த ஊரில் இருக்கிற எல்லாருமே எங்கள் குடும்பத்தை பார்த்தாலே பிடிக்காது, எங்கள் எல்லார் மேலேயும் கோவமாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் அப்பா அந்த மாதிரி பண்ணுறாரு ஓகே, அதனால கோவமாக இருக்கலாம். உங்கள் அண்ணன் டிரைவராக போகிறாரு, பெரிய அண்ணன் மேஸ்திரியாக போகிறாரு, இவர் மெக்கானிக் ஷா ஷாப் வச்சிருக்காரு அப்படின்றீங்க. எல்லாமே அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களால் என்ன பிரச்சனை, உங்கள் மேலே எதுக்கு கோவம் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அப்பா அந்த வீட்டில் தானே இருக்காரு, அவர் தானே எங்கள் அப்பா, அவரோட குணம் எங்ககிட்ட இருக்கும்னு அவங்க எல்லாருமே யோசிப்பாங்கல்ல.
கொலைக்கார குடும்பங்கிற பேர் எங்கள் அப்பாவால் தானே அந்த வீட்டுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டா நிஜமாவே உனக்கு தெரியாதா உங்கள் அப்பா தான் உங்கள் அம்மாவை கொன்னாங்களான்னு? உங்கள் அண்ணனை கேட்டால் அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறாரு அப்படின்றாங்க. அப்படி சொல்கிறாங்க நீ, ஆனால் எங்கள் அப்பா இருக்கிறத பார்த்தா அவர் கொலை பண்ணியிருப்பாருன்னு உங்களுக்கு தெரியுதா தோணுதா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை தான் ஆனால் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ஆனா கண்டிப்பாக எங்கள் அப்பாலாம் பண்ணியிருக்க மாட்டார், ஊருக்குள்ளே சொல்கிறாங்கங்கிறதுக்காக எங்கள் அப்பாவை நான் அப்படி பேச முடியாதுல்ல, அவர் ரொம்ப இன்னசென்ட் அண்ணி, அவருக்கு எங்கே எப்படி பேசணும்னு இப்போ வரைக்குமே தெரியாது, ரொம்ப வெகுளித்தனமாக இருக்கார், எங்கள் அம்மா தான் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்திருப்பாங்க போல், எங்கள் அம்மா போனதுக்கப்புறம் எங்கள் அப்பாவுக்கு வேல்யூ இல்லாமல் போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி. அப்போ என்னதான் நடந்திருக்கும் அப்படின்றாங்க. ஆ தெரியல, இறந்து போனால் எங்கள் அம்மா தான் பிறந்து வந்து எங்ககிட்ட சொல்லணும்னு. உங்கள் அப்பா சொல்ல மாட்டாராடா அப்படின்றாங்க. அவர்கிட்ட நாங்கள் நிறைய டைம் கேட்டுட்டோம், அதை பற்றி கேட்டாலே தேவையில்லாமல் பெரிய பிரச்சனை, நிறைய குடிச்சிட்டு வந்து மட்டையாகி கிடப்பாரு, தேவையில்லாத பழசெல்லாம் கிளறி விட்டீங்க அப்படின்னு எங்கள் மேலே பழிய போட்டுருவாரு, அதனால தான் கேட்குறதே விட்டுட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கவலைப்படாதடா, எல்லாத்தையும் நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவா அப்படின்ட்டு. கண்டுபிடிக்கிறனோ இல்லையோ சீக்கிரமாகவே இந்த வீட்டோட நிலைமையை மாத்துறேன் அப்படின்னு. அதான் எனக்கு தெரியுமே அப்படின்றாங்க. ஏன் அப்படின்ட்டு. இல்லை இந்த வீட்டில் பொண்ணுங்களே தங்க மாட்டாங்க அப்படின்னு இந்த ஊருக்குள்ளே எல்லாருமே சொல்லிட்டு இருக்கும்போது நீங்கள் வரும்போதே எல்லாரும் வாய் மேலே விரல வச்சாங்க. இப்போ நீங்கள் இங்கேயே இருக்கீங்க, இங்கேருந்து போகவும் மாட்டீங்க, எங்கள் கூட தான் இருக்க போகிறீங்க அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. அதே மாதிரி அடுத்து எங்கள் அண்ணனுக்கு பொண்ணு கேட்க போனால் நீங்கள் கூட வருவீங்க, பொண்ணு அந்த வீட்டில் வாழ்கிறாங்க அப்படின்றதே பெரிய மரியாதை தானே, அதனால கண்டிப்பாக கல்யாணமும் நடக்கும் அப்படின்ட்டு. அப்போ கார்த்திகா அப்படின்றாங்க. அதெல்லாம் நடக்கிற காரியமா, அவங்களுக்கு இன்னொரு மருமகன் இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே, இது எல்லாமே நல்லபடியாக போயிட்டுருக்கு. பட் கார்த்திகா வந்து சேரனுக்கு தான் ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணி வைக்கணும், ஏதாவது ஒரு பொண்ணை பார்க்கணும்னு யோசிக்கிறாங்க. என்ன நடக்க போகுது, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிடுங்க. Thank you.